வணக்கம். தனுசு ராசிக்கு வாரம் ராசி பலன். தனுசு ராசியை குரு பார்வை செய்கிறாரு. இது ஒரு சிறப்பான அமைப்பு. அந்த வகையில் உடல் அளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமான ஒரு அமைப்பு. உங்களுடைய 11ஆம் இடத்தை சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு சுபகிரகங்கள் பார்வை செய்கிறாரு. அதனால் நீண்ட நாள் மனக்குறைகள் நீங்கும். மனதளவில் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய சில கஷ்டங்கள் விலகும். தெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்குது. மூத்தவர்கள் லாபம் அமைப்பெல்லாம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் தேவை இப்போது பூர்த்தி அடையும். அதே போல் ஐந்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய லாபாதிபதி 5இல் போய் அமரும்போது உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபகரமான ஒரு அமைப்பு. உங்களுடைய குழந்தைகளாலேயும் நன்மைகள் ஏற்படும். 6ஆம் அதிபதி உங்களுடைய 5ஆம் இடத்துல அமைப்பெற்றிருக்கிறதுனால இப்போ சுப கடன்களும் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்படும். 4ல் சனி அமர்ந்திருக்கிறாரு. 2க்கும் 3க்கும் உடையவர். அர்த்தாஷ்டம சனி இப்போ தனுசுக்கு போயிட்டுருக்கிறது. இருந்தாலும் பெரிய தாக்கம் ஏற்படாது. உங்களுடைய லாபஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்குறாரு, குரு பார்வை செய்கிறாரு, உங்களுடைய ராசியை குரு பார்வை செய்கிறாரு. இருந்தாலும் இப்போது நீங்கள் வாங்கக்கூடிய கடன்கள், அதாவது விரைய செலவிற்காக குடும்பத்தாருக்கும் உங்களுடைய இளைய சகோதரருக்காகவும் இப்போது கடன் ஏதாவது வாங்கணுன்ட்டு நீங்கள் நினச்சா அட்டம சனியில் பாதி தான் அர்த்தாஷ்டம சனி. அதனால் சிரமங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ 4ல் வந்திருக்கிறாரு. அதனால் காலபுருஷனுக்கு 12ஆம் இடமா இந்த மீனம் வருது. அந்த இடத்துல போய் சனி அமர்ந்திருக்கிறாரு. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றதுனால வெளிதூரம் வெளிப்பயணங்களால் செலவினங்களுக்காக இப்போ கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனம், வீடு இது போன்ற அமைப்புகளுக்காக உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இப்போது உண்டாகும். இருந்தாலும் உங்களுடைய வருமானத்திற்கு ஏற்றாற்போல் கடன் அமைப்பை நீங்கள் வாங்குவது சிறப்பான ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்தை சனி பார்வை செய்தாலும் கூட புதன் சூரியன் 6ஆம் இடத்தில் இணைவு பெற்ற வேலை ஆட்கள் மூலியமாக நன்மை, எதிர்த்தன்மையான விஷயங்கள் உங்களுக்கு கைவசப்படும், நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் சுக்கிரன் லாபஸ்தானத்தை குரு ஆகிய இரண்டு கிரகங்களும் பார்க்குவது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசியை குரு பார்க்குறாரு, இது ஒரு சிறப்பு. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.